வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் சிட்டிக்குள்ளார, சேலம் கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள்ளார பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசை பிளாட்டுங்க. 25 அடி ரோடு வசதி இருக்குது. 20க்கு 80, 1600 சதுரடி நிலங்க. நிலம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் சங்கர் நகர் தாங்க. சேலம் சங்கர் நகரில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அண்ணா பூங்கா பேக் சைடு சங்கர் நகருங்க. தமிழ் சங்கம் இருக்கும். அண்ணா பூங்கா பேக் சைடு சங்கர் நகரில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசை பிளாட்டுங்க. 25 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. 20க்கு 80, 1600 சதுரடி நிலங்க. இங்கே ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்தும் நீங்கள் சங்கர் நகருக்கு வந்துடலாங்க. அண்ணா பார்க்குக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா சங்கர் நகரில் தாங்க பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த பிளாட்டோட விலை தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot YouTube channel பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடம் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.